ஹாய் மக்களே, வணக்கம். நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சித்தர்மலை. சித்தர்மலை இப்போ எங்கே இருக்குன்னா நம்ம விக்ரமங்கலத்தை தாண்டி உள்ள கல்யாணிப்பட்டின்ற ஊரில் தான் இருக்குது. சித்தர்மலைக்கு இரண்டு பாதைகள் உள்ளது. இரண்டு பாதையில் ஒரு முதல் முன் பாதை வந்து நம்ம கோயிலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது படிகள் இருக்குது. பின் பாதையில் கருப்புசாமி கோயிலும், மலை வழியாக போனால் குகைகளும், பஞ்சபாண்டவ வனவாசம் வந்த இடமும், சித்தர்கள் வந்து தியானம் பண்ண இடமும் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட காமிச்சிருப்போம். அடுத்த வீடியோவில் ஃபுல் வீடியோவாக நம்ம அந்த தளத்துலேருந்து உங்களுக்கு வீடியோ கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்கோம். இது வந்து இன்ட்ரோ வீடியோ தான். இதை முடிச்சுட்டு நீங்கள் அந்த மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எப்பவுமே பார்க்குறீங்க சரி, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு அடுத்தடுத்து ஒரு எனர்ஜியாக இருக்கும், அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு. அதுக்கு உங்களோட ஹெல்ப் தேவை. நன்றி மக்களே. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய் பாய் மக்களே.